அனைவருக்கும் வணக்கம். எனக்கு உண்மையிலேயே இந்த விஷயத்தை பார்க்கும்போது இந்த ஒன்றிய அரசு, மத்திய அரசுலேருந்து வேலை செய்யக்கூடிய அரசு ஊழியர்கள் முழுக்கவே திமுக கட்சிக்காரங்க மீது மிகப்பெரிய வன்மத்தில் இருக்காங்க. நான் அன்றைக்கி வந்து ரொம்ப அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை ஓடுறாங்க, ஆ இடிங்கிறாங்க, அப்புறம் வருமான ஐ ஐடிங்க, வருமான வரி சோதனைங்க, அப்படி பல பிரச்சனைகள் வந்து திமுக கட்சிக்காரங்க சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல மனுஷங்க அவர், எந்த தப்பும் பண்ணாத ஒருத்தங்க, ஜாபர் சாதிக்குன்னு ஒருத்தங்க, ரொம்ப நல்ல மனுஷன். கிட்டத்தட்ட அவருடைய புகழை பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்பேற்பட்ட திமுகக்கு நெருங்கி இருக்கக்கூடிய ஒருத்தரை பார்த்துக்கோங்க. சின்னவர்கிட்ட போய் போட்டோ எடுக்கார். சும்மா சின்னவர்கிட்ட போய் போட்டோ எடுக்க முடியுமா? காசு காசு கொடுத்தா சின்னவர்கிட்ட போய் போட்டோ எடுக்க முடியும். காசு கொடுத்து எது கொடுத்துருக்காரு? மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காண்டி காசு கொடுத்து ரெண்டு லட்சம் நிதியை கொடுத்துருக்காரு. சரி ரைட்டு, மக்களுக்காண்டி உதவி பண்ணிட்டார். அதுக்கும் மேலே இருக்கக்கூடிய பெரியவர்கிட்ட போகிறார். யார்? நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட போகிறார். அங்கே நேரில் பார்த்து உதவி பண்ணுறார். அவ்வளோ நெருக்கத்தில் இருக்கார். இதை விட ஒரு பெரிய சான்று என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா, உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் மற்றும் ஸ்டாலின் அவர்களுடைய மருமகள் இன்பநிதியுடைய அம்மா இருக்கக்கூடிய கீர்த்திகா உதயநிதி ஸ்டாலினுடைய எடுக்கக்கூடிய ஒரு திரைப்படம் டைரக்ஷன் பண்ணுறாங்க, மங்கன்னு ஒரு படம். இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர், இது எவ்வளோ பெரிய முக்கியமான பொறுப்பில் இருக்கான்னு பாருங்கள். இதையெல்லாம் தாண்டி இவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க திமுக. என்ன பொறுப்புனா, திமுக சென்னை மேற்கு மாவட்ட அயலக துணை அமைப்பாளர். சரியான பொறுப்பு, அயலக துணை அமைப்பாளர். இப்படி திமுக குடும்பத்துக்கிட்டையும் திமுக கட்சியிலையும் நெருங்கி இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் இந்த ஜாபர் சாதிக். இவர் என்ன பண்ணார் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு சின்ன பொருளை பண்ணிட்டாரு. ஐம்பது கிலோங்க, ஐம்பது ஐம்பது கிலோ தாங்க. சூடா பெட்ரின்னு சொல்லி ஒரே ஒரு ஐம்பது கிலோ இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் சொல்லி கடத்திட்டாருங்க. அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி தானாங்க. இது வந்து இதோட மதிப்பு ரெண்டாயிரம் கோடி தானா. அதோட அந்த சூடா பெட்ரின்னு இருக்கலாம், அது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா போதை பொருளாம். போதை பொருளை கடத்திட்டான்னு சொல்லி ஒரு மூணு பேரை கைது பண்ணிருக்காங்க. டெல்லி இருக்கக்கூடிய போதை தடுப்பு அதிகாரிகள் வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. இது என்ன உணவுப் பொருளுக்கு வித்தியாசமாக இருக்குன்னு எடுத்து நக்கி பார்த்தா ஜிர்க்குன்னு ஏறிடுச்சு. என்ன ஜிர்க்குன்னு இருக்குன்னு பார்த்தா இந்த மூணு பேர் விசாரிச்சிருக்காங்க. நீ யாருப்ப, எந்த ஊரில் இப்போ வந்திருக்க, நல்லா அருமையாக பிளான் பண்ணியிருக்க, இந்த மாதிரி பிளான்லாம் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு குறிப்பிட்ட ஒருத்தங்களை மட்டும் தான் பண்ண முடியும். அப்படியே அந்த மைண்ட் மேப் எடுத்து பார்த்துருக்காங்க. எடுத்து பார்த்தா கழக தொண்டராக இருந்திருக்கார். கழக தொண்டனை தாண்டி முதலமைச்சர் ஸ்டாலின் கூட நெருக்கமாக பழகக்கூடியவர், உதயநிதி ஸ்டாலின் கூட நெருக்கமாக பழகக்கூடியவர், அதையும் தாண்டி கீர்த்திகா உதயநிதி ஸ்டாலின் கூட நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த படத்தினுடைய தயாரிப்பாளக்கூடிய ஜாபர் சாதிக், அதாவது கொள்ளைக்கார கும்பல் கூட கடத்தக்கார கும்பல் கூட ஒட்டுமொத்த குடும்பமே கொள்ளைக்காரன் கூட பழகியிருக்காங்க.
எல்லா பக்கம் நிதி கொடுத்து வச்சிருக்காரு. எல்லாரும் தெரிஞ்ச ஒருத்தராக இருக்கார் இந்த ஜாபர் சாதிக். அது ஒரு பொறுப்பை பார்த்துக்கிட்டிங்களா, சரியான பொறுப்புங்க. அயலக துணை அமைப்பாளர் கரெக்டாக போட்டிருக்காங்க பாருங்க. இன்னைக்கு கட்சியை விட்டு நிக்கிட்டு நிரந்தரமாக நிற்கிட்டாங்களாமா. இது உங்களுக்கு நல்லா பார்த்து தெரியாது உங்களுக்கு? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். அந்த ரெண்டு லட்சம் நிதி வாங்கும்போது எப்போ எப்போ ஜாபர் சாதிக்கு நல்லா ரெண்டு லட்சம் குடுக்கியப்பா, ரெண்டு கோடி மதிப்பு ஐம்பது கிலோ இருக்குது அந்த பொருள், சூடா பேக்டரின்னு சொல்லி அந்த போதைப் பொருள் ரெண்டு கோடிக்கு மதிப்பு. கிட்டத்தட்ட மூணு வருஷமாக கடத்தல் பண்ணியிருக்காங்களாம். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, மூணு வருஷம் பண்ணியிருக்காங்க. நூதன முறையில் சினிமா பாணியில். இது எல்லாமே அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டது. சும்மாவா திமுகவில் ஒரு அயலக அமைப்பு ஒரு அமைப்பு துணை அமைப்பாளராக ஒருத்தர் போகிறாருன்னா எல்லா தகுதியும் இருக்கணும். கடத்தல் பண்ணணும், கொள்ளை அடிக்கணும், கொலை பண்ணணும், சாதியை தீண்டாமல் இருக்கணும், பெண்களை அடிமைப்படுத்தணும், அப்போ அப்போ இதெல்லாம் ஒழிச்சி பேச சொல்லிக்கிட்டு பெருமை நமக்கு நம்மளே பேசிக்கணும், சின்னவர் பேசணும், உதயநிதினு பேசணும், இன்பநிதினு பேசணும், ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லணும். இது எல்லாம் இருந்தால் தான் ஒரு கழகத்தில் நீங்கள் வந்து உறுப்பினர் ஆக முடியும். மனதால் ஃபிக்ஸ் ஆயிடணும். நான் ஒரு அடிமை, நான் அடிமையாக இருந்தாலும் நான் எந்த மாதிரி வேலை செய்ய போகிறேன்னா கடத்தலை பண்ணுவேன், கொலை பண்ணுவேன், கொள்ளை அடிப்பேன், ஊரா சொத்தை ஆட்டையை போடுவேன், ஏறி கட்ட வீட்டு பலவை எட்டி மிதிப்பேன். அந்த அந்த அடிப்படை அமைப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய பொறுப்புலாம் கிடைக்க முடியும். இந்த மாதிரி ஒரு கொலைக்காரன், கொள்ளை அடிக்கிறவன், கடத்தலை பண்ணுறவன் தான் ஸ்டாலினை சந்திக்க முடியும். உதயநிதி ஸ்டாலினை பார்க்கணும்னா நீங்கள் போய் நீங்கள் பார்க்க முடியுமா? நான் போய் பார்க்க முடியுமா? நீங்கள் போய் பார்க்க முடியுமா? அவரை போய் பார்த்துருக்கான்னு சும்மா பார்க்க முடியுமா? எல்லா தகுதியும் உள்ள ஒருத்தர் தான் ஜாபர் சாதிக்கு. இந்த ஜாபர் சாதிக்கு கிட்டத்தட்ட திமுக குடும்பத்திலேருந்து திமுக கட்சியில் வரைக்கும் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருத்தர். இவ்வளோ பெரிய கொள்ளை நடந்திருக்கு, மூணு வருஷமாக நடந்திருக்கு. இவரை தான் திமுகனுடைய பொறுப்பில் வச்சுருக்காங்க. லட்சணத்தை பார்த்துக்கோங்க, திமுக கட்சி லட்சணத்தை பார்த்துக்கோங்க. நம்ம ஊரில் அந்த என்னது அது என்ன சொல்லுவாங்க, பஞ்சு மிட்டாய். ஒன்றுத்துக்கு வழி இல்லாமல் பஞ்சு மிட்டாய் தின்னு சாப்பிட்டு நம்மளாம் பஞ்சு மிட்டாய் பார்த்தா அப்படியே இப்போ வரைக்கும் பஞ்சு மிட்டாய் தயாரிச்சாங்க, அது அப்படியே சுற்றி சுற்றி வரும், கிரைண்டர் சுற்றி சுற்றி வரும், அது குச்சி குச்சி எடுத்துகிட்டே இருப்பாங்க. அது இன்னும் பார்த்துட்டு இருப்போம் நம்ம வந்து. ஆ அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வேதிப்பொருள் கலந்துருச்சுங்க, முக்கியமான பொருளுங்க ரோடாமைன் பி அப்படின்னு சொல்லி ஒரு வேதிப்பொருள் கலந்துருச்சு. இந்த வேதிப்பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா மக்களுக்கு ஒரு கேன்சர் வந்துடும், பெரிய பெரிய பிரச்சனை வந்துடும், அதால் இது நாங்கள் தடை பண்ணுறோங்கன்னு சொல்லி மாசு தடை பண்ணிட்டாரு. இது மாசு நமக்கு, அதனால் மாசு தடை பண்ணிட்டாரு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சூடா பெக்ட்ரின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போதைப் பொருள் வந்து வந்து உங்களுக்கு வந்து கேன்சர் வராது, ஆ கேன்சர் வராது. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இந்த கை நடுக்கு இது எதுவுமே இருக்காதுங்க. என்ன கழுத சரக்கு அடிச்சுட்டு உங்கள் அம்மா வெட்டி போட்டுரும், அவ்வளோதான். உங்கள் அம்மா இதாக பேசும், உங்கள் அம்மா நீ போட்டுருவேன், பொண்டாட்டி தான் பேசும், பொண்டாட்டி தூக்கி போட்டுருவேன், இவ்வளோதான். நீ உனக்கு கேன்சர்லாம் வராது சாப்பிட்டா வந்து கேன்சரு, அப்புறம் நீ வந்து உனக்கு பெரிய நோய் வந்துடும், கை கால் நடுக்கம், கண்ணு தெரியாமல் போயிடும், இதெல்லாம் வந்து அந்த இந்த வேதிப்பொருளை வராதுங்க. ஐம்பது கிலோ கடத்த முடியாதாங்க. என்ன நாட்டில் அங்கே இருந்துகிட்டு இருக்கோம்? ஒரு திமுகனுடைய அயலக துணை ப துணை அமைப்பாளர் இருக்கக்கூடிய ஜாபர் சாதிக்கு கடத்துறதுக்கு நீதி இல்லைங்க. நீ எப்படி எப்படி வஞ்சிக்கப்படு பார்த்துக்கோங்க.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஊர் திருநெல்வேலியில் எழுநூறு கோடி கொள்ளையடிச்சிருக்காங்க. ஒரு கோடி ரெண்டு கோடி கிடையாதுங்க. அரசு அதிகாரி போது ஜெயகாந்தன் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, இந்த விஷ்ணுன்னு ஒருத்தர் ஆய்வு பண்ணார். ஐம்பத்தி மூணு குவாரியை மூடிட்டார். ஐம்பத்தி மூணு குவாரியை மூடிட்டார். அந்த ஐம்பத்தி மூணு குவாரியை மூடுவதற்கு அவர்கிட்ட வந்து அடுத்து மேல்முறையீடு போகாமல் அதனுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய ஜெயகாந்திட்ட போய் கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ஆட்டையை போட்டாங்க. இங்கே ஒருத்தர் வாய் திறந்து பேச மாட்டேங்கானே. ஒரு கோடி ரெண்டு கோடி கிடையாது, எழுநூறு கோடி அடிச்சிட்டாங்க. அப்படி மலையவே முக்கிட்டாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் அப்படி மலையவே முக்கிட்டாங்க. என்ன ஏதுன்னு கேட்க முடியல. ஒட்டுமொத்த பேர் வாயை மூடிக்கிட்டு இருக்கான். ஆதாரத்தோட அறப்பொழிக்கு எடுத்து போட்டுருச்சு. அற ஆதாரத்தோட அறப்பொழிக்கு எடுத்து போட்டிருக்கு. இன்னும் ஊடகங்களை பற்றி விவாதம் பண்ண மாட்டேங்கி. எவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கு. அமைச்சர்கள்லேருந்து அரசு அதிகாரிகள்லேருந்து இங்கே இருக்கிற மாவட்டம் வட்டம் கல்சரை கில்சரை எல்லாம் சேர்ந்து ஆட்டையை போட்டிருக்கு. எழுநூறு கோடிக்கு எது எல்லாம் யாரோட சொத்து? மக்கள் சொத்து. இது வந்து அரசாங்க சொத்தை தாண்டி மக்கள் சொத்து, என்னோட தலைமுறை சொத்து, என் தலைமுறைக்கு வச்சது போகக்கூடிய மலை, அதை ஆட்டையை போட்டாங்க. ஒரு திமுக கட்சியில் ஒரு பொறுப்புக்கு போகணும், ஒரு எம்பி ஆகணும், ஒரு எம்எல்ஏ ஆகணும்னா என்ன பண்ணால் மலையை கடத்தணும், முறையாக கடத்தணும், பர்மிஷனோடு கடத்தணும், அரசு அதிகாரி கவனித்து கடத்தணும், நடத்த கடத்தணும். ரெண்டாவது கொலை பண்ணணும். அது சாதி கொலை இருந்தால் பரவாயில்ல, இல்லை ஆணப்படுக்கொலை இருந்தால் பரவாயில்ல, நீ கொலை பண்ணணும். அப்போனா தான் உனக்கு அடுத்த மாவட்ட செயலர் பொறுப்புக்கு தகுதியான ஒருத்தனை வந்து கொள்ளை அடிக்கணும். கொள்ளைனா சாதாரண கொள்ளை இருக்கக்கூடாது, பெரிய அளவில் கொள்ளை அடிக்கணும். இந்த இப்போ இடத்துல இந்த வீட்டுக்குள்ளே போய் நகையை திருநாங்களே, பெரிய பெரிய நகைக்குள்ளே போய் கொள்ளை அடிக்கணும். ஆ அப்புறம் பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர் போய் எட்டி உதை. இதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சுருக்காங்க. இதெல்லாம் சின்ன வேலைங்க, காசு கெ கிடைக்க மாட்டேங்குது. பெரிய வேலையை செய்யுங்க. இப்போ ஜாபர் சாதிக்கு பாருங்கள், எவ்வளோ பெரிய கடத்தல் பண்ணீங்க. இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு தான் திமுகவில் முக்கியத்துவமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இது ஒரு கட்சி, நாங்கள் என்ன திமுக தான்ப்பா. ஏன்னா கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டு இருக்கான், கடத்திக்கிட்டு இருக்கான், ஆ என்ன எல்லா ஆற்றிலையும் பண்ணிக்கிட்டு இருக்கான். கரெக்டாக முதலமைச்சர் தெரியுங்கிறான், என் உதயநிதி ஸ்டாலின் ரொம்ப பழக்கங்கிறாங்க. என்ன என்ன கட்சி இது? இப்படிப்பட்ட கட்சியில் தான் நீங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு உங்கள் நீங்களே பெருமையாக நினச்சிக்கோங்க. பெருமையாக இருக்கும் உங்களை பார்க்கும்போது. ஆமாம், எப்படி கொள்ளை அடிக்காம பார்த்துக்கோங்க, எப்படி கடத்துறான் பாருங்க. கட்சிக்கு கேவலம் தாண்டி ஒட்டுமொத்த பேருக்கு அசிங்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கே அசிங்கம். பார்த்தீங்கன்னா நூதன முறையில் உணவுப் பொருள்னு சொல்லி கடத்திட்டு போயிருக்காங்க. மூணு வருஷம் ஆட்டையை போட்டிருக்காங்க. சினிமா பாணி மிஞ்சும் அளவிற்கு. அதனால தான் சினிமாவுக்குள்ளே வந்துட்டார். அதே படத்தில் சீடை வச்சு நம்ம கலெக்ஷன் பண்ணிடலாம். அவர் பக்கத்தில் இந்த பக்கம் இந்த கலெக்ஷன் பார்த்துக்கலாம். எங்க இப்படிப்பட்டவங்க தான் கட்சியில் வளர்ப்பீங்க வைப்பீங்களா நீங்கள்? இதில் இருந்துக்கிட்டு திமுக வஞ்சிக்கிறது, ஒன்றிய அரசுங்க வஞ்சிக்கிறது, அந்த அரசுங்க வஞ்சிக்கிறது. கடத்தை பண்ணால் வஞ்சிக்க தான் செய்வாங்க. கடத்தை பண்ணுறது கொள்ளையடிக்க வேண்டியது. பிணவரையில் பணத்தை ஒதுக்கி வைக்கிறீங்க. ஆ ஊர் முழுக்க ட்ரஸ்ட்டு, ஊர் முழுக்க கல்லூரி. அந்த திருவண்ணாமலை எடுத்து ஏவாவேலுக்கு சொந்தம். அந்த திருவண்ணாமலை ஏவாவேலுக்கு தான் சொந்தம். அந்த கிரிவலம் மட்டும்தான் ஏதோ ஒரு அரசாங்கத்தில் இருக்குன்னு போல இருக்குது. இல்லை அதையும் காசு கொடுத்து வாங்கிடுவார். அப்படி ஊர் முழுக்க கொள்ளையடிக்க வேண்டியது. எங்களை வஞ்சிக்கிறார்கள், எங்களை பிதுக்குகிறார்கள், எங்களை ஒதுக்குகிறார்கள், எங்களை அங்கே அஞ்ச மாட்டோம், பயப்பட மாட்டோம் அப்படி வாய்ச்ச வாழ பேச வேண்டியது. கொள்ளையடித்தா கடத்தான் செய்வாங்க, கேஸ் தான் போடுவாங்க. இப்போ கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, நிரந்தரமாக நீக்கிட்டாங்க. எதுக்கு நிரந்தரமாக நீக்கிறீங்க? வச்சுக்க வேண்டியதானே, என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவருக்கு கட்சிக்கு எந்த தொடர்பும் கிடையாது. ரெண்டு லட்சத்தை கொடுத்துருங்க, ரெண்டு லட்சம் கொடுத்துருங்க. இப்போ நிதி கொடுத்துருக்காரு. நல்லா காசு வாங்கும்போது சுகமாக இருந்துச்சு அவங்களுக்கு. சின்னவர் கூட்டி போய் காசு வாங்குறீங்க, உதய ஸ்டாலின், அதுக்கு பிறகு ஸ்டாலின் போய் காசு வாங்குறீங்க. ஜாபர் சாதிக்கினுடைய காசு வேணும். ஆனால் சிறைக்கு போயிட்டாரா எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. எங்களை அங்கே எங்களை வந்து கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி போயிட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து எடுக்கப்பட்டோம். அதுக்கு முன்ன குட்டி கடத்தல் பண்ணுறேன்னு சொல்லி திமுக யாருக்குமே தெரியாது. இதையெல்லாம் நம்பணுன்னே எல்லாரும் நம்பிடணும். யாருக்குமே தெரியாது. ஜாபர் சாதிக் வந்து உழைச்சா சம்பாதிக்காருங்க. மங்கே படத்தினுடைய வெற்றி, அந்த படமே வரல. அந்த அதோட பெரிய குடும்பம் பாருங்க, கீர்த்திகா உதய ஸ்டாலினுடைய முதல் திரைப்பட இயக்குனர், அந்த படத்தோட தயாரிப்பாளருக்கு மா கடத்தல்காரர் இருக்கார். எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இவங்க இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் பார்த்தோம். நம்ம யார்கிட்டங்க பழகுவோம்? வீட்டில் என்ன சொல்லுவாங்க, எப்பா நல்லவனை பார்த்து பழகு, உன் நண்பன் யார் என்று சொல்லி உன்னை பற்றி சொல்லுகிறேன் அப்படிலாம் நமக்கு சொல்லுவாங்க. இவங்க நட்பை பார்த்துக்கோங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கா கா மலையை குடஞ்சி எடுக்கிறவன் ஃப்ரெண்டாக இருப்பான், அதுக்கு துணை போக அதிகாரிகள் ஃப்ரெண்டாக இருப்பாங்க, காலையில் கூட கொத்தடிமை ஒரு பக்கம் ஃப்ரெண்டாக இருக்கும். இப்போ கடத்தல் பண்ணுறாங்க ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க. நண்பர்கள், இதெல்லாம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு என்ன பார்த்துக்கோங்க. சரி, திமுகக்கு ஒரு ஏற்ற ஒரு ஆள் தான் இந்த ஜாபர் சாதிக். கவலைப்படாதீங்க. அசிங்க அசிங்கமாக பேசினார் திமுகனுடைய மேற்கு ஒன்றிய செயலாளர் ஒருத்தர். அசிங்க அசிங்கமாக சாதியை பேரி சொல்லி திட்டினார் ராஜா கண்ணப்பன் அவர். இப்போ அவருக்கே பொறுப்பு கொடுறது நம்ம திரும்பி அதே பொறுப்பு வச்சுட்டோம். என்ன இது, இது அதோட பெரிய பொறுப்பு துணை அமைப்பாளர். இப்போ நீங்களாக போயிட்டீங்கன்னா கட்சிக்கு இங்கே இங்கே நிதி. ஜாபர் சாதிக்கு கவலைப்படாத ப்ரோ, உங்களுக்கு கட்சியில் சேர்த்துருவாங்க, கவலைப்படாதீங்க. நீங்களாம் போயிட்டீங்கன்னா கட்சிக்கு எங்கே நிதி எங்கே கிடைக்க போகுது? அதனால் ஜாபர் சாதிக்கு மீண்டும் அதே அயலக துணை அமைப்பாளர் பொறுப்பு நீங்கள் கொடுக்கணும். தர்மம் வெல்லும், நீதி வெல்லும், வெல்லும் வெல்லும் வெல்லும்.